Hi friends, good morning. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel Ani Life Tube channel. சரி, இப்போ தான் காய் எதுவுமே இல்லை சமைக்கிறதுக்கு. சரி, இப்போ தான் கீழே காய்க்காரம்மா வந்தாங்க. சரி, அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். இங்கே பாருங்கள், இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை 10 ரூபா, இந்த கோவக்காய் 20 ரூபாவாம். பாருங்கள், இந்த கோவக்காய் 20 ரூபா, இந்த கத்திரிக்காய் வந்து 20 ரூபாவாம். சரி, அவங்களும் தூக்கிட்டு சுற்றுறாங்க, அவங்கக்கிட்ட நம்ம என்னத்தை போய் பேரம் பேசுகிறது. சரி, அதனால் வாங்கியாச்சு. இந்த பச்சை மிளகா 10 ரூபா, ஹைப்ரிட் தான் போல் இருக்குது, நாட்டு இது இல்லை, ஹைப்ரிட் தான். இந்த புடலங்காய் வந்து 15 ரூபா, ஒரு முள்ளங்கி 5 ரூபா. இது வந்து எனக்கு ஜூஸ்க்காக எடுத்து வச்சுருக்கேன். தம்பிக்கு மில்க் ஷேக் போட்டு கொடுக்கணும். பாருங்கள், ஒரு மாதுளம்பழம், ஒரு ஆப்பிள், 2 கேரட் எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ உரிச்சிட்டு ஜூஸ் போடணும். என்ன சமைக்கலான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. சாம்பார் வச்சுட்டு கோவக்காய் பொரியல் பண்ணலாமா, இல்லை புடலங்காய் பொரியல் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். லஞ்ச் முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். டிஃபன் இன்னும் ஒன்றும் செய்யலை, இதுக்கு மேலே தான் செய்யணும். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக்கை போடுங்க. Okay friends, bye.